எங்க சுகாஸ்?
எங்க நம்ம போறோம்? மத்தல கொம்பு ஆத்துக்கு.
ஆத்துக்கு கிளிப்பு நல்லா குத்து, கீழே விழுந்துரு.
மத்தல கொம்பு தொட்டிக்கு.
தொட்டி அது.
ம் எங்க நம்ம போறோம்?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மத்தாள கொம்பு போயிட்டு இருக்கிறோம்.
அங்க நம்ம
ரெண்டு நாள் ஆற்றுல போய் செமையான ஆட்டம் போட்டாச்சு. அதனால இன்னைக்கு வந்து
மத்தல கொம்பு.
ம் அங்கேயும் இன்னைக்கு கூட்டம் வந்துச்சுன்னா அப்புறம் வந்துட வேண்டியது ரிட்டன்.
அதுக்கு எதுக்குமா மத்தல கொம்பு பேர் வச்சாங்க?
தெரியலையே.
மத்தால அடிச்சுட்டு இருப்பாங்களா கொம்பு வச்சு?
விநாயகர் கோவில்
ஓ, விநாயகர் பேர் மத்தால கொம்பா?
ஊ அது அந்த இடத்து பேரு. ஃப்ரெண்ட்ஸ், வெயில் தாக்கம் காரணமாக நாங்கள் வந்து டெய்லி ஒவ்வொரு பக்கம் போய் சுற்றிட்டு தண்ணியிலேயே மிதந்துட்டு இருக்கிறோம். அப்போ கூட ஹீட்டு குறைய மாட்டேங்குது. ரெண்டு நாள் ஆறு. இன்னைக்கு வந்து அங்கே மத்தாளக்கம் ஃபர்ஸ்ட் நாள் மத்தாளக்கம் போயிட்டு அங்கே கூட்டம் வந்துருச்சு தீர்த்தத்துக்குன்னு சொல்லிட்டு ஆற்றுக்கு போனோம். அப்புறம் நேற்று ஆற்றுக்கு போனோமா. இன்னைக்கு நேற்று மட்டும் சரியா நாலு மணி நேரம் தண்ணியில் ஆடி இருக்கிறோம். இன்னைக்கு மறுபடியும் மத்தாளக்கம் போகிறோம்.
இன்னைக்கும்
ஏன்னா ஆற்றுல என்ன ஒரு பயம்னா அந்த பாறையெல்லாம் ரொம்ப வழுக்குதுங்க சார்.
நாலு
அதனால பயமா இருக்குது, குழந்தைங்களாம் விழுந்துருவாங்க. அது ஒண்ணுதான் பயம். இங்கே வேணா பேசாம உட்காந்துக்கலாம் தொட்டிக்குள்ள.
போறேன்.
உம் ஆறாவது அதெல்லாம் செம காமெடி. போன இருந்து காமெடியா தவளை மாதிரி மிதந்துட்டே தெரியுதுங்க ஃப்ரெண்ட்ஸ் தண்ணிக்குள்ள. நான் கூட பயந்துக்குன்னு பார்த்தா அந்த கோட்டுக்கு இந்த கோட்டுக்கு தவளை மாதிரி மிதந்துட்டு போயிட்டு வந்துருக்கு.
அன்னைக்கெல்லாம் பயக்கம்ல சின்ன குழந்தையில.
ஆஹ் தண்ணிக்கடா பைக்கு போல ஒரு துளி பயம் இல்ல, அப்படி விளையாடிட்டு இருக்குது ஆளு. ஆனா தண்ணியில எல்லாம் விடக்கூடாது, கேர்ஃபுல்லா பாத்துக்கணும் குழந்தைங்கள.
நான் பயப்படா? நான் சின்ன குழந்தையில பயப்படா?
ஆமா, அங்க வந்து ரொம்ப கம்மியா தான் இருந்துச்சு தண்ணி, அதனாலதான். இல்லைன்னா விட்டுருக்க மாட்டோம். கேர்ஃபுல்லா இருங்க, யாரு தண்ணியில விளையாடினாலும் கேர்ஃபுல்லா விளையாடணும். போயிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்கு பேக்கரிக்கு வந்தாச்சு. அங்கே போய் சாப்பிட்டே தண்ணியில விளையாடணுமாமா. எப்படி ஆ காசு அவ்வளோ ஒரு நினப்பு உங்களுக்குலாம். ஆ பாருங்கம்மா, வாத்து மேய்க்கிறவங்க டென்ட் போட்டு சின்ன கொட்டகையாட்டங்க வருங்க.
இப்படியே மாட்டேன்,
எவ்வளோ வெயில் இருக்கும் சாமி, நம்ம வீட்டுக்குள்ளேயே தாங்க முடியலங்கிறமே, இவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க.
இங்கே படுத்து இவங்களாம் ஏன் வீட்டுல வளர்த்த மாட்டாங்க?
ஏதாவது காரணம் இருக்கும். வயல் பாருங்க, எல்லாம் நெல் அறுவடை பண்ணிட்டாங்க. காஞ்ச கருவாடா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க பார்த்தாலும்.
அது கொக்குடா.
கொக்கு வாத்து அங்க நின்னுட்டு இருந்துச்சு பாக்கலையா? நிறைய வாத்து இருந்துச்சு.
அப்படியே சாப்பிடும், அதுவும் கொக்காயிரும். அம்மா, வாத்து வந்து புடிச்சு சாப்பிட்டு அதுவும் கொக்காயிருமாமா.
ம் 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 இங்கெல்லாம் வாய்க்கால் இங்க காஞ்சு போய் கிடக்குது.
வாத்து வந்து
ஏ தண்ணிக்கு வேற குதிக்க கூடாது.
கருவாடாயிருச்சு. இந்த மீன்ல எங்க வாத்து போயிருக்கோம்?
அதெல்லாம் செத்து போயிருக்கு.
ஒரு எவ்வளவு பெரிய மீன்
நான் போயிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வந்தாச்சு. ரெண்டு பக்கமும் வருங்க கரும்பு காடு. இங்கே தான் கோவில், உங்களுக்கு தெரியுதா? கோவில், அதுக்கு நேராக தடம். ஏன் இல்லையா? எவ்வளோ க்ளீனாக இருக்குது. இவ்வளோதான் இருந்துச்சுனாடா. போது வா, இது பத்தாத உனக்கு.
செடியெல்லாம் புடிங்கிருக்காங்க பாரு. இங்க
சரி வா, இங்கே வா. இங்கே கரெக்டாக தானே இருக்குது தொட்டியில். போதும், இதுதான் அளவான தண்ணி. வா. மீனுக்குதா?
ம் நல்லா கழிக்கிற.
நாங்கள் குளிக்க போகிறோம். போ. ஏ தர்ஷன்,
அண்ணன் வந்து மூக்குலயும் அமுத்துது தண்ணி எல்லாம் நிறைய தண்ணி போடுவேன்.
ஏ சுகாசே,
அப்புறம்
அவன் தனியாக விளையாடிக்கோ, நீ வேலை பாரு சுகாஸ். நீ சும்மா நோண்டிட்டே இருக்காத.
கல்லெல்லாம் எடுத்துட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பப்ஸு வாங்கிட்டு வந்தோம், அது அப்புறமா சாப்பிட்டுக்குவோம். தண்ணி இருக்குது. இப்போ விளையாட போகிறோம். ஹாய் சொல்லுங்களா.
ஹாய்.
மெதுவா மெதுவா, துணி கடு.
மீன் அங்க ஒரு எத்தனை மீன்.
அப்படியே விளையாடு, அப்படியே விளையாடு. எப்படி கிளியராக இருக்குது பாருங்க தண்ணி. எவ்வளோதான் நேரம் ஆடினாலும் அப்படியே தண்ணி பச்சை அப்படியே தெளிஞ்சு. இங்கே பாருங்க, குடிச்சா கூட நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, எவ்வளோதான் கலங்க கலங்கினாலும் இங்கே பாரு.
அம்மா ஆமா ஏ போயிட்டு ஓடுங்கடா, வந்து ஓடுங்கடா.
குட்டி குட்டி மீன் பாரு சுகாஸ். ஓகே, நாங்கள் என்ஜாய் பண்ண போகிறோம். பாய் சொல்லிடுங்க.
பாய்.
அவங்க அப்பா வண்டி நிறுத்திட்டு வருவா. அப்படி நடந்து. இங்கே சுத்தம் பண்ணல சுகாஸ் அன்னைக்கு. அன்னைக்கு இங்கே சுத்தம். ம் இங்கே நிறைய புல் இருந்துச்சு போன டைம் வந்தப்போ கச்ச கச்ச கச்சன்னு.
தடமே இல்ல, இங்க ஃபுல்லா புல்லு.
இப்போ க்ளீன் பண்ணிட்டேன். இங்கேயும் பாரு தண்ணி. ஏன் இங்கே வர்றா?
இங்க ஒரு அழகா இருக்கு.
ஏ இங்கேயும் சின்ன குட்டமாக இருக்குது.
பெரிய பெரிய ஃபிஷ் இருக்கு.
ம்
இறங்கி பார்க்கலாமா?
ஏ இங்கேயும் தண்ணி இருக்குதுப்பா. ஏ மெதுவா, இங்கேயும் நல்லா தான் இருக்குது. துவைச்சுக்கலாம் போல இருக்குது. ஆ போயிட்டு இருக்குது வேறு தண்ணி.
பாரு, அழகா பெரிய பெரிய மீன். பாரு, பெரிய மீன்.
கீழே இறங்கு பார்த்து.
இங்க பாரு.
ம்
நான் பண்ணுண்டா, நான் பண்ணுண்டா.
ம் பார்த்து.
வாமா சீக்கிரமா.
ம் ம் ஓகே, நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிற இப்படி தான். நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். கரும்பு காடு எவ்வளோ ஹைட்டில். Okay, bye friends. இந்த சைடு வந்தீங்கன்னா, டிஎன் பாளையம் வந்தீங்கன்னா இங்கே வந்து என்ஜாய் பண்ணுங்கள் நீங்களும். ஓகேங்களா? பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சவங்க கமெண்ட் சொல்லுங்கள்.
அப்படியே மேலே ஏறிடா, கடிச்சுண்டா.
வா வா.